ஒரு ஊர்ல ஒரு புழுகு மூட்டை இருந்தான். அவன் தொழிலே புழுகிக்கிட்டே திரியறது தான். ஆனா அவனோட 12 வயசு பையன் ரொம்ப சாது. அப்ப ரொம்பவே வசனப்பட்டான். ஐயோ, இப்படி புழுக தெரியாம நம்ம புள்ள இப்படி தருதலையா அலையிறானே, நம்மளோட குலப்பெருமையை இவன் கெடுத்துருவான் போல இருக்க, இப்படியே போனா நம்மளோட புழுகு மூட்டை தொழில் அழிஞ்சே போயிராதா, இப்படி வசனப்பட்டுக்கிட்டு கிடந்தான். ஒரு நாள் அந்த சாதுவான பையனை தன்னோட தோள் மேல உட்கார வச்சு அடுத்த ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருந்தான். ஆறு ஒண்ணு குறுக்கால வந்துச்சு. அதை நடந்தே கடந்தே போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆத்து தண்ணியில இருந்து டப்பு டுப்பு கர்ரு புர்ருன்னு ஏதோ சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா டப்பு டுப்புன்னு சத்தம் வருது அப்படின்னு அப்பன் கேட்க, ஒண்ணுமில்லப்பா, தண்ணியில டப்புன்னு கைய விட்டேன், ஒரு வெளாங்கு மீன் ஒண்ணு அம்புட்டுச்சு, அப்படியே லவக்குன்னு பிடிச்சிட்டேன். டபக்குன்னு வடச்சட்டிய ஆத்துக்குள்ள இருந்து அள்ளுனேன். ஒத்த கையில அதை பிடிச்சிட்டேன். மீன் அதற்குள்ள போட்டேன். தண்ணிக்குள்ள இருந்து ஒரு ராவு ராவி எண்ணெய அள்ளுனேன். எண்ணெய எண்ணெய் சட்டிக்குள்ள போட்டேன். இப்ப நெருப்புக்கு என்ன பண்றது, விறகுக்கு எங்க போறது? என்னோட இன்னொரு கையவே விறக ஆக்கிக்கிட்டேன். ஒரு ஊது ஊதுன்னு பத்திக்கிடுச்சு. கையவே விறகா விட்டு எரிய விட்டேன். எண்ணெய கொதிக்க விட்டேன். அந்த மீனை பொரிச்சும் விட்டேன். இப்பதான் தின்னு முடிச்சேன். முடிச்சிட்டு ஏப்பத்தை விட்டேன். அதான் உங்களுக்கு டப்பு டுப்பு கருபுருன்னு சத்தம் வந்திருக்குது சொல்லிவிட்டு இன்னொரு பெருத்த ஏப்பமா ஒன்ன விட்டானா புத்திரன். அப்போ நினைச்சானா அப்ப நிம்மதி பெருமூச்சோட, பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம கொலை பெருமை அழியாது. கேடுகள் நீடிப்பதிலே என்ன குல பெருமை வேண்டி கிடக்கு? புழுகி புழுகி வாழ்ந்தவனும் இல்லை, உண்மையை விளம்பி கெட்டவனும் இல்லை. புழுகுகிறான் என தெரிந்த பின்பும் ஏன் இப்படி புழுகுகிறாய் என்று கேட்காதே, அதற்கும் அவிழ்த்துவிட ஒரு புழுகு மூட்டையை கைவசம் வைத்திருப்பான். தனக்கு பொய்முகம் போட்டுக் கொள்பவன் உலகத்திற்கும் ஒரு பொய்முகத்தை மாட்டிவிட பார்க்கிறான். எச்சரிக்கை. மறந்து விடாதே நண்பா, அறுவை சிகிச்சை போன்றது உண்மை. வலிக்கும், ஆனால் குணப்படுத்தும். வலி நிவாரணி போன்றது புழுகு மூட்டை. தற்காலிக நிவாரணம் தரும், ஆனால் பக்க விளைவும் தரும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.